இன்னைக்குரிய டிவோஷன் தேவைகளை முன்னமே அறிந்தவர். மத்தேயு 6:8. நம்முடைய பிதாவாகிய தேவன் நம்ம ஜெபிப்பதற்கும் வேண்டிக் கொள்கிறதற்கும் முன்னமே நம்முடைய தேவைகளை அறிந்திருக்கிறோம் தேவனா இருக்கிறாரு. தேவனிடம் நாம் விண்ணப்பிக்கும் எந்த விண்ணப்பமும் புதுசல்ல. மேலும் நாம செய்கிற எந்த ஒரு விண்ணப்பமும் அவர் ஆச்சரியப்படுத்த முடியாது. ஏன்னா நம் நினைவுகள் எல்லாவற்றையும் யோசனைகளையும் அவர் முன்னமே அறிந்திருக்கிறாரு. இயேசு கிறிஸ்து நம்ம இந்த அதிகாரத்துல மத்தேயு 6ல கவலைய பற்றி பேசுறப்ப என்னத்தை உடுப்போம் என்னத்தை புசிப்போம் அப்படின்னு கவலைப்படாதீங்கன்னு 31, 32 வசனத்துல பாக்குறோம். இவைகள் எல்லாமே உங்களுக்கு தேவை என்று பரமபிதா அறிந்திருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. அதனால நம் நினைவுகளை அறிந்த தேவன் அவைகளை ஏற்ற நேரத்துல நிறைவேற்றவும் வல்லவராய் இருக்காரு. ராஜா மான்சிங் அப்படின்னு ஒரு போதகர் இருந்தாரு. அவரு அநேகர் அவரை அப்பான்னு தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா அவரு நிறைய ஆதரவற்ற குழந்தைகளை வளர்க்கிற ஒரு இடம் வச்சிருந்தாரு. அங்க வளர்த்து அவங்கள படிக்க வச்சு திருமணம் செய்து வைப்பாராம். ஒரு நாள் ஒரு திருச்சபையில செய்தி கொடுத்துட்டு வீட்டிற்கு செல்வதற்காக அவர் அந்த இடத்துல சர்ச் முடிச்சுட்டு அங்க அமர்ந்திருக்காரு. ஆனா அந்த திருச்சபையின் போதகருக்கு வேற ஏதோ வேலை வந்தனால இவர் காத்திருக்க வேண்டியதா இருந்துச்சு. அப்ப அந்த திருச்சபையில இருக்க கமிட்டி உறுப்பினர் ஒருவர் அங்க பேசுறதை இவர் கேக்குறாரு. ஐயோ அவருக்கு காசை கொடுத்து அனுப்புங்க, அப்பதான் போவாரு அப்படின்னு சொல்றாரு. அந்த ஆலயத்துல மைக் எதுவுமே ஆஃப் பண்ணாம இருந்தனால அவங்க உள்ள பேசுறது இவருக்கு வெளியில ஸ்பீக்கர் மூலமா கேக்குது. உடனே அந்த போதகர் பணத்தை கொடுக்கறாரு. ஆனா அவர் மனம் இவங்க பேச்ச கேட்டு உடைந்து போறாரு. அதனால திருச்சபை போதகர் அவர் கொடுத்த காணிக்கைய இவர் வாங்க மனம் இல்லாம அந்த காணிக்கைய அவருடைய கரத்திலேயே கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்தோன்னும் அவருக்கு கண்ணீர் தார தாரையா கண்ணுல ஊத்துது. இன்றைக்கு நான் எப்படி இந்த அநாத குழந்தைகளை போஷிக்க போறேன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு அவர் அறைக்குள்ள சென்று கதவை பூட்டி கொண்டு முழங்கால் படியிட்டு தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்றாரு. அப்போ அவருடைய மனதுல சில வார்த்தைகள் தோணுது. அத ஒரு பாடலா எழுதுறாரு. இப்படி எழுதிட்டு இருக்கப்பயே கொஞ்ச நேரத்துல வீட்டு கதவை யாரோ தட்டுறாங்க. வந்து கதவை திறந்தப்ப அங்க ஏராளமான உணவு பாத்திரங்களோட சில பேர் நின்னுட்டு இருக்காங்க. அவங்க சொல்றாங்க, ஐயா எங்களுடைய பிள்ளைகளுக்கு இன்னைக்கு திருமணம், ஆனா முதல் சாப்பாட்டை ஏதாவது ஒரு ஆதரவற்ற குழந்தைகளுக்கு கொடுக்கணும்னு நாங்க நினைச்சிருந்தோம், அதனால உங்களுக்கு கொண்டு வந்தோம், இதை பெற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்றாங்க. உடனே இவர் ஆனந்தம் அடையறாரு. கர்த்தருக்கு உடனே ஸ்தோத்திரம் செலுத்துறாரு. அந்த பாடல் உலக ஃபேமஸான ஒரு பாடல், எல்லாருக்கும் தெரிஞ்ச பாடல். அது என்ன பாடல்னா, என் இதயம் யாருக்கு தெரியும், என் வேதனை யாருக்கு புரியும், என் தனிமை என் சோர்வுகள் யார் என்னை தேற்றக்கூடும். இந்த பாடலை எழுதியவர் ராஜா மான்சிங் பாஸ்டர் தான். என் நினைவுகளை அறிந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஆமேன்.